வணக்கம். கல்யாண வரம் தரும் கோவில் அங்க இருக்கு, இந்த கோயிலுக்கு போனாக்க கல்யாண வரம் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் நிறைய கோவில்கள் சொல்லுவோம். திருமணஞ்சேரி மாதிரியான கோவில்களே இதுதான்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. எனக்கு முப்பத்தி ஆறாவது வயசுல தான் எனக்கு திருமணம் ஆச்சு. ரொம்ப லேட்டா கல்யாணம் ஆச்சு. ஜாதகத்தை பார்த்துட்டு ஆஹ் அந்த ஜாதகத்துல வந்து எந்த தோஷமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க. ஆனா சந்தோஷம் இல்லை. அப்படிதான் என்னுடைய ஜாதகம். என் ஜாதகம் அப்படி அப்படின்னு அது மாதிரி. அப்போ ஆஹ் மதுரையில நான் தினபூமி பத்திரிகையில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன ராம்ஜி இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கு, உன் ஜாதகத்தை கொடு பாக்குறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஜாதகத்தை வாங்கிட்டு போவாங்க என்கிட்ட. உடனே ஜெராக்ஸ் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து ஒரு இருபத்தஞ்சு காப்பீஸ்லாம் கூட நான் ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருந்து நிறைய பேருக்கு நோட்டீஸ், பிட் நோட்டீஸ், கோயில் கொடை கூழ் ஊத்துறோம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி நான் கொடுத்துட்டே இருந்தேன். அப்போல்லாம் நான் கிண்டலாக சொல்லுவேன், இந்தியாவில் எல்லார்ட்டையும் என் ஜாதகம் இருக்கியா, பிரதமர்கிட்டையும் முதல்வர்கிட்டையும் தான் நான் தரல. நான் ஜெயலலிதா, அப்போ ஜெயலலிதா மேடம், அப்போ ஜெய ஜெயலலிதா மேடமை பார்த்து நான் ஒரு ஜாதகத்தை கொடுத்து, அம்மா அம்மா எனக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கமா அப்படின்னு சொல்ல போறேன் நான் அப்படின்ட்டுலாம் கிண்டலாக சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ இந்த தருணத்தில் நான் என் வாழ்க்கையை நான் யோசிச்சு பார்க்கும்போது, கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் யோசிச்சு திரும்பி பார்க்கும்போது எனக்கு கல்யாணம் வரம் கொடுத்தது யாரா இருக்கும், என்னவா இருக்கும், எந்த தெய்வமா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது மனசுல வரவர் யோக நரசிம்மர் தான். மதுரையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் கிட்டத்தட்ட நிறைய கடன், ஆனால் அதே சமயத்துல ஒரு இரண்டாயிரம் ரூபாய் சம்பளமும் ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சாப்பாடும். நான் காலையில சாப்பிட மாட்டேன். காலையில சாப்பிட்டாக்க காசு வேணுமே. ஆஹ் திருச்சியில எங்க அப்பா அம்மா அப்பா இருந்தாங்க, கல்யாணம் ஆகலை. அங்கே தங்கறதுக்கு எங்களுக்கு ஒரு வீடு பார்த்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் தங்கறதுக்கு அங்கே தினபூமி ஆஃபீஸில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சாப்பாட்டுக்குன்னு எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருவாங்க. காலையில சாப்பிட மாட்டேன். காலையில ஒரு டீ வடையெல்லாம் பிஸ்கட்லாம் எடுத்துட்டு ஒரு அண்ணன் வருவாங்க, ராமகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு அண்ணன் வருவாங்க. அந்த ராமகிருஷ்ணன் அண்ணன் வந்து கடை எங்கே வச்சிருந்தாங்கனாக்கா, நம்ம மதுரையில விளாங்குடி ஃபாத்திமா காலேஜில் வாசல்ல வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும் பாருங்க. ஃபாத்திமா காலேஜ் வாசல்ல ஆஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் கோயில் கைத்தாப்புல தான் ராமகிருஷ்ணன் பொட்டி கடை வச்சிருந்தாங்க. அநேகமா இப்ப இருக்குதா இல்ல ஹைவேஸ் ரோடு போடுறேன்ட்டு மாத்திட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த ராமகிருஷ்ணன் அண்ணன் தினபூமி ஆபீஸ்க்கு வந்து டீ வடையெல்லாம் எடுத்துட்டு வருவாரு. அந்த அண்ணன் கிட்ட ஒரு ரூபா ஒரு ரூபா ரெண்டு வடை வாங்கி ஒரு டீ குடிப்பேன். மூன்று ரூபாயில என்னுடைய காலை உணவை முடிச்சிருவேன். மத்தியானம் என்னுடைய நண்பன் ரகோத்தமன் அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு மாமி வீட்டுல போய் நாங்கெல்லாம் சாப்பிடுவோம். அவங்க வீட்டுல எல்லாரும் தான் நாங்க நிறைய பேர் சாப்பிடுவோம். ஆஹ் இவனை என்ன செய்வேன், ஒரு சாம்பார் சாதம் வாங்கிட்டு வந்துருமா எனக்கு அப்படின்னு சொல்லிடுவேன். வாயை சாப்பிட அப்படின்னுவோம். இல்லைம்மா எனக்கு ஒரு சாம்பார் சாதம் மட்டும் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு, தயிர் சாதம் மட்டும் வாங்கிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா அங்க போய் சாப்பிட்டாக்க பதினஞ்சு ரூபா, ஆனா ஒரு சாம்பார் சாதம் மட்டும் சாப்பிட்டாக்க அஞ்சு ரூபா.
காலையில் மூணு ரூபா, மத்தியானம் அஞ்சு ரூபா, நைட்டு வந்து நானும் அவனும் ஒரு கடைக்கு போவோம், புரோட்டா சாப்பிடுவோம். ஒரு புரோட்டா அப்போ மூணு ரூபா, மூணு புரோட்டா சாப்பிடுவோம். எங்களுக்காக தக்காளி வெங்காயத்தெல்லாம் போட்டு இடித்து ஒரு சைவ சட்னி ஒன்று கொடுப்பாரு, அதை சாப்பிடுவேன். இதெல்லாம் விட்டுருங்க. அந்த சமயத்தில் மதுரையில் நான் இருக்கிற தருணத்தில் வாரா வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு யோக நரசிம்மர் கோவிலுக்கு போறதை வழக்கமாக வச்சுக்கிட்டேன். மாட்டுத்தாவணி, மதுரையில மாட்டுத்தாவணியிலிருந்து திருச்சியை நோக்கி போற வழியில, மேலூரை நோக்கி போற வழியில கொஞ்ச தூரத்திலேயே ஒத்தக்கடை அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த ஒத்தக்கடைக்கு இடதுகை பக்கம், இங்கே மதுரையிலிருந்து போனாக்க இடதுகை பக்கம் திரும்பினாக்க ஒரு கிலோமீட்டர் தூரத்துல பெரிய யானை மாதிரி ஒரு மலை இருக்கும். அப்படியே யானை ஒண்ணு முன்னா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். அந்த ஆனை மலையில குடைவரை கோவிலாக இருப்பவர் தான் யோக நரசிம்மர். பிரம்மாண்டமான நரசிம்மர். அந்த நரசிம்மரை பார்த்தாலே எனக்கு அப்படியே ஒரு பரவசம் தொத்திக்கும். நான் ஒரு சனிக்கிழமை யதார்த்தமா நான் போறேன். நான் அந்த சனிக்கிழமை போனவன் அதற்கு அடுத்தாப்புல ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனிக்கிழமையானா அங்க போயிடுவேன். அங்க ஒரு கோவில் வாசல்ல அப்போ ஒரு தாத்தா இருந்தாரு, பாட்டியம்மா இருந்தாங்க. அந்த பாட்டியம்மாட்ட வார வாரம் நான் துளசி மாலை வாங்குவேன். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான துளசி மாலை. அந்த பிரம்மாண்டமான நரசிம்மருக்கு ஒரு பிரம்மாண்டமான துளசி மாலை. ஆரம்பத்துல அந்த துளசி மாலையை அப்போ நான் சொல்றது ரெண்டாயிரத்துல எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் அந்த துளசி மாலை நான் சொன்ன அந்த ரேட்டு படி பார்த்தாக்கா எப்படி முந்நூறு நானூறு ரூபாய்க்கு மேல இருக்கும். இப்போ நான் போன தடவை போயிருந்தப்ப கூட அந்த தாத்தா பாட்டி இல்லை, வேற யாரோ தான் இருந்தாங்க. அந்த தாத்தா பாட்டியே இல்லை. அந்த பாட்டி அதுக்கப்புறமா போக போக என்ன ஆயிடுச்சு, நான் வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை வர ஆரம்பிச்சதை பார்த்துட்டு, வார வாரம் அவங்கள்ட்ட துளசி மாலை வாங்குறத பார்த்துட்டு எனக்காக ரெடியாக கட்டி வச்சிருப்பாங்க, ரொம்ப பிரமாதமாக கட்டி வச்சிருப்பாங்க. ஆனால் வெறும் முப்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான் வாங்கிக்குவாங்க. போப்பா அப்படின்றவாங்க. எழுபது ரூபா ஆஹ் வாங்குற அந்த அந்த துள எழுபது ரூபாய்க்கு விற்கிற அந்த துளசி மாலையை எனக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்களே, அந்த பாட்டியும் தாத்தாவும் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதமும் கூட எனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சோ அப்படின்னு நான் பார்க்கிறேன். அதற்கு அடுத்தாப்புல அந்த யோக நரசிம்மருக்கு போகும்போது அங்க எனக்கு ஒரு பட்டாச்சாரியார், ஆஹ் நாகராஜ பட்டாச்சாரியார் அப்படின்னு பேரு. அந்த சகோதரர் வந்து எனக்கு பழக்கமாகறாரு. நானும் அவரும் அடிக்கடி பேசிக்கிறோம். அதுக்கப்புறமா அந்த கோவிலை பத்தி நான் தினபூமியில நிறைய எழுதுறேன் நான். அதுக்கு எனக்கு அவருக்கு ஒரு ஆத்ம பந்தம் ஏற்படுது. அடுத்த வாரம் ஆஹ் மோகனவள்ளி தாயாருக்கு வந்து அந்த கோயிலோட தாயார் பேரு மோகனவள்ளி தாயார். மோகனவள்ளி தாயாருக்கு எலுமிச்சை சாதம் கொடுக்கலாமா அப்படின்னு நான் கேட்பேன். சரி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு எழுபத்தஞ்சு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ என்னமோ ஆகும். கொடுத்தாக்க என் கையாலே கொடுங்க அப்படின்வாங்க. நான் ரெண்டே ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு அப்புறம் நீங்களே கொடுத்துருங்கன்னு அந்த கோவில் ஸ்டாஃப்ட்ட சொல்லியிருப்பேன். அப்புறம் ஆக யோக நரசிம்மர் கோயிலுக்கு போய் யோக நரசிம்மருக்கு துளசி மாலை சாத்துறது ஒரு வழக்கமாயிடுச்சு. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், வார வாரம் சனிக்கிழமை போறது வழக்கமாயிடுச்சு. மூணாவது பாயிண்ட், அங்க தனியா சந்நிதியா இருக்கிற மோகனவள்ளி தாயாருக்கு ஒரு வாரம் ச சக்கரை பொங்கல், ஒரு வாரம் கல் கல்கண்டு சாதம், ஒரு வாரம் ஒரு வாரம் புளியோதரை, ஒரு வாரம் தயிர் சாதம்னு என்னுடைய எதுக்கு நான் இதெல்லாம் சொல்றேன்னா, பல லட்சம் ரூபாய் கடன்காரனா இருக்கிற அந்த சமயத்துல, காலையில ஒரு வடையும் இட்லியும் சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த சமயத்துல, அஞ்சு ரூபா சாம்பார் சாத பொட்டலை மட்டும் சாப்பிட்டு மதியானம் வயிற்ற வளர்த்துக்கிட்ட அந்த சமயத்துல நான் கோவில் கோவிலா போறேன். கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணினேன், எனக்கு ஏன் கல்யாணம் நடக்கல, எனக்கு கல்யாணம் நடக்கலைங்கிறதுனாலயே எங்க அப்பாவும் அம்மாவும் சரியா சாப்பிட்றது இல்லை, சரியா தூங்குறது இல்லை, ரொம்ப இழைச்சி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் வேண்டிக்க ஆரம்பிக்கிறேன். அப்படி வேண்டிக்க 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 எனக்கு முதல் கட்டமா மதுரை தினபூமியிலிருந்து எனக்கு ஒரு மாற்றம் நடக்குது. எனக்கு தினமலர்ல வேலை கிடைக்குது. திருநெல்வேலிக்கு போறேன். அப்படி திருநெல்வேலியில வேலை பார்க்கும்போது திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில்ல முப்பது வருடங்கள் கழிச்சு அங்க கும்பாபிஷேகம் நடக்குது. அப்படி முப்பது வருடங்கள் கழிச்சு நடக்கிற கும்பாபிஷேகத்தை பற்றி, கும்பாபிஷேகத்துக்கான திருப்பணிகள் நடக்கிறத பத்தி நான் எழுதினேன். இந்த சமயத்துல நான் யோக நரசிம்மரை நான் நினைச்சுக்கிறேன். நரசிம்ம ஜெயந்தி நன்னாள்ல நான் அவரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆஹ் யாராவது நமக்கு ஏதாவது ஒரு உதவி செய்தா, ராம்ஜி உனக்கு கடன் பிரச்சனை இருக்குல்ல ராம்ஜி, நான் உனக்கு நீ கேட்ட பணத்தை நான் கடனா தரேன், நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ராம்ஜி சார், நீங்க உங்க கஷ்டத்துல இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு தொகை தரலாமா அப்படின்னு கேட்டு நான் கேட்காமலேயே கொடுத்து உதவி செய்த தயால மனிதர்கள், கடவுளுக்கு நிகரானவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவ அந்த கடவுளும் மனிதனாகலாம் அப்படின்னாக்க, அப்படி மனித ரூபமா அங்க யோக நிலையில உட்கார்ந்திருக்கிற யோக நரசிம்மரை கூட என்னுடைய நண்பனை போல, என்னுடைய சிநேகிதனை போல, சுந்தரர் எப்படி சிவபெருமான ஒரு ஃப்ரெண்டாவே பாவித்தாரோ, நான் அப்படி அந்த மதுரை ஒத்தக்கடை யோக நரசிம்மரை வந்து நான் அப்படி தோழனா சிநேகிதனா ஆத்ம பந்தத்தோட நான் பார்த்து என் இனிய தோழன் நரசிங்க பெருமாளுக்கு நான் நான் வந்து வணக்கத்தையும் நமஸ்காரத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஹாப்பி பர்த்டே நரசிங்க பெருமாள். ஏன்னா நரசிம்மர் ஜெயந்தியில அவருக்கு ஏதேனும் துளசி மாலை சாத்தி வேண்டிக்குவோம், பானக நைவேத்தியம் செய்து வேண்டிக்குவோம். இது நம்மை வாழ வைக்கும். உங்களுக்கும் கல்யாண வரம் தருவார், உங்களுக்கும் சந்தான பாக்கியத்தை தருவார், உங்களுக்கும் செல்வ வளத்தை தருவார். ராம்ஜி கடன்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்யலாமான்னு ஒரு நண்பர் கேட்டு எனக்கு உதவி செய்தாருன்னு சொன்னல, இது மாதிரி சின்ன சின்னதான உதவிகள் எனக்கு வந்திருக்குன்னு சொன்னல, அப்படி உங்களை தேடி வந்து உதவி செய்ய நாலு மனிதர்களையாவது நரசிங்க பெருமாள் அனுப்பி வைப்பார். அந்த ஒத்தக்கடை யோக நரசிம்மர் கோவில் மதுரையிலிருந்து மாட்டுத்தாவணியிலிருந்து தாண்டி அப்படி மேலூர் போற வழியில இடது பக்கம் திரும்பினாக்க ஒத்தக்கடை யோக நரசிம்மர் கோவில் வரும். வலது கை பக்கம் திரும்பினாக்க திருமோகூர் காளமேக பெருமாள் வரும். அந்த திருமோகூர் காளமேக பெருமாளுக்கும் ஒத்தக்கடை யோக நரசிம்மருக்கும் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரை, சின்ன கிராமத்தை சேர்ந்தவர் தான் என் இனிய நண்பர், என் உயிர் தோழர், நடிகர் இயக்குனர் சசிகுமார் சாருடைய ஊரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறேன். அவரும் இந்த நரசிங்கர பெருமாளை போலவே என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் சசிகுமார் சார்ங்கிறதையும் இந்த தருணத்துல கூடுதலா ஒரு தகவலா தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.